ஸோ பலர் சொல்லுவாங்க, சஹாபாக்களுடைய விளக்கங்கள் நமக்கு தேவையில்லை, நம்ம டைரக்டாக குரான் ஹதீஸை போய் விளங்கிடுவோம்னு. ஒன்றுத்தையும் விளங்க முடியாது, தப்பு தப்பாக தான் விளங்க முடியும். ஸோ சஹாபாக்களுடைய சலஃபுகளுடைய விளக்கம் ரொம்ப ரொம்ப தேவை. நம்ம சில மசாயல்களை சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும் சஹாபாக்கள் விளக்கம் எவ்வளவு முக்கியம் குரானையும் சுன்னாவையும் சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கு. அது இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டம், தவறான விளக்கத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி. அஷாயிராக்கள், மாத்துரிதியாக்கள் இந்த கிளைகள் வந்து தவறு செஞ்சாங்க, வழிகேட்டில் போனாங்க. ஸோ அல்லாஹ்வுடைய சிஃபாத் விஷயங்கள்ல அவங்க ஹக்கீகத் மஜாஸ் என்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை உறுதிப்படுத்தினாங்க. பிலா கைஃப், எப்படி என்று கேட்க மாட்டாங்க. சரிங்களா? மர்ரூ கமா ஜாத் பிஹி, இது அவங்க கிட்ட அடிப்படையாக இருந்தது. ஸோ தௌஹீதை, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை புரிந்து கொள்வதற்கு சஹாபாக்களுடைய விளக்கம் ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்து தவசுல், இஸ்தியாதா இது போன்ற விஷயங்கள்ல, இஸ்திகாசா போன்ற விஷயங்கள்ல வழிகேட்ட கூட்டங்கள் பாருங்க, பீர், வலி, மரணமானவர்களிடம் போய் உதவி தேடுவது, இதெல்லாம் செஞ்சாங்க. இதெல்லாம் சஹாபாக்கள் மறுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் சூஃபிகள் இன்னைக்கு மார்க்கன்னு வச்சிருக்கிறாங்க. அப்போ சரியான கொள்கை எது தவசுல் விஷயத்துல, இஸ்திகாசா விஷயத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் புரிதல் இல்லாமல் உங்களால் விளங்க முடியாது. அடுத்து ஷிர்கு பிதா விஷயத்துல நீங்க பாருங்க, சிலர் வந்து தசவுஃப் விஷயத்துல, தசவுஃப் என்ற பெயர்ல, சூஃபித்துவம் என்ற பெயர்ல ஷிர்கு செய்தாங்க. நபிக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம் என்று சிலர் வந்து தவறான நிலைப்பாட்டிலும் இருக்கிறாங்க. ஆனால் சஹாபாக்கள் இதெல்லாம் செய்யவில்லை. இப்போ சஹாபாக்களுடைய விளக்கம் ரொம்ப முக்கியம். இந்த ஷிர்கு பிதத்தான விஷயங்களை விட்டு தூரமாகி எது சரியான புரிதல் என்று புரிந்து கொள்வதற்கு. அடுத்து வந்து மாடர்னிஸ்ட், அதாவது குரானியன்கள் என்று சொல்லுவாங்க. குரான் மட்டுமே எங்களுக்கு போதும், ஹதீஸ்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ ஹதீஸ் சஹீஹ் என்பதை ஏற்காதவர்கள் இந்த மாடர்ன் குரானியன்கள் போன்ற விஷயங்கள், சஹீ தைஃப் என்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ சஹாபாக்களை தவிர்த்து புத்திசாலிகள் போல அவங்க தங்களை நினைச்சு கொண்டாங்க, மார்க்கத்தை வகுக்க முயன்றார்கள். ஆனால் சஹாபாக்கள் ஹதீஸை ஏற்றுக்கொள்வார்கள், கண்ணில் ஒத்தி கொள்வார்கள். ஸோ சஹாபாக்களுடைய விளக்கம் இல்லை என்றால் இப்படி தான் போகணும், குரான் மட்டும் போதும்னு சொல்லி வழிகேட்டில் கொள்கையில். அடுத்து ஹிலாஃபத் போன்ற விஷயங்கள், அரசியல் விஷயங்கள்ல சஹாபாக்கள் உள்ளூர் முறை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் ஷியாக்கள், ஹவாரிஜிகள் மற்றும் ஹிஸ்புத் தஹரீர் போன்றவர்கள் தங்களது சூழலுக்கு ஏற்ப அரசியல் அமைப்பை மாற்ற முயன்றாங்க. ஆனால் சஹாபாக்கள் வந்து அப்படி செய்யலை. ஸோ சஹாபாக்கள் புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, ஹவாரிஜிகள் பாவம் செய்த மனிதனை பெரும்பாவம் செஞ்சவன் காஃபிர் என்று சொன்னாங்க. ஆனால் சஹாபாக்கள் இப்படிப்பட்ட கொள்கை அவர்களிடம், இப்படிப்பட்ட புரிதல் அவர்களிடம் இல்லை. ஹவாரிஜிகள் தவறாக விளங்கியது போல சஹாபாக்கள் தவறாக விளங்கவில்லை, சரியாக விளங்கினாங்க. ஸோ அவங்க விளக்கம் சரியாக இருந்ததுனால்தான் அவங்க நேரான பாதையில இருந்தாங்க. சஹாபாக்கள் முக்கியம், ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஒருத்தவர் ஹவாரிஜுடைய சிந்தனையில போயிடுவார். அடுத்தது ஆஹாதுடைய ஹதீஸ்கள். ஆஹாத் ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய போக்கு இஸ்லாமிய உம்மத்துல வழிகேட்ட சில கூட்டத்திலும் இருந்து வந்தது.
ஆகாத ஹதீஸ்கள் மூலம் அக்கீதாவை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவங்க சொன்னாங்க இந்த குழுக்கள். ஆனால் சஹாபாக்கள் ஆகாத ஹதீஸ்களை ஏற்றார்கள். இப்போ இந்த இடத்துல சஹாபாக்களுடைய விளக்கம் நமக்கு ரொம்ப தேவை, இல்லைன்னா வழிகேட்டு போயிடுவோம் நம்ம. அடுத்து வந்து ஆலிம்கள் மற்றும் உலமாக்களுடைய மரியாதை சம்பந்தமாக சஹாபாக்களோட நிலைப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. சஹாபாக்கள் இல்முல் கலாமை மறுத்தார்கள். அஷரியாக்கள், மாத்ரியாதாக்கள், ஷியாக்கள் வந்து கலாம் மார்க்கத்தின் வழியாக அதை இல்முல் கலாம் வழியாக அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை எல்லாம் வரையறுத்தாங்க. ஸோ சஹாபாக்கள் இதை மறுத்தாங்க. அப்போ சஹாபாக்களுடைய விளக்கம் நமக்கு தேவை. இல்லைன்னா நாமளும் அந்த வழி தவறிய இல்முல் கலாம் பேசக்கூடிய மக்கள் போக்குள்ள போயிருப்போம். அடுத்தது
மேலும் உசூலுல் ஃபிக்குடைய முக்கிய அடிப்படையாக இருக்குது இஜ்மா சஹாபா.
என்னுடைய சஹாபாக்களை பழிக்காதீர்கள் என்று புகாரி முஸ்லீம்ல இருக்க ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க.
சஹாபாவுடைய இஜ்மாவை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது.
ஆனால் ராஃபிதா, ஷியா, மாடர்னிஸ்ட் போன்றவர்கள் சஹாபாக்களை விமர்சனம் செய்தாங்க.
மேலும் சஹாபாவுடைய விளக்கத்தின் அடிப்படையில் மார்க்கத்தை புரியாமல் அவங்க சுய புத்திக்கு ஏற்ப, அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ப, இன்னும் தவறான அடிப்படைகளின் ஏற்ப அவங்க பின்பற்றதுனால, மனோ இச்சைக்கு ஏற்ப பின்பற்றதுனால நிறைய வழிகெட்ட கூட்டங்கள் இருந்தது.
இப்போ சஹாபாக்களை விமர்சிக்க கூடாது, அது தவறான மன்ஹஜ் வழிமுறை என்பது நமக்கு தெரிகிறது. இதன் மூலம் சஹாபாக்களுடைய புரிதலை வந்து எடுக்கலைன்னா நமக்கு என்ன ஆகும்?
அந்த வழிகெட்ட கூட்டங்களில் நாம் இருக்கக்கூடாது, நேர்வழியில் இருக்கணும் என்றால் சஹாபா விளக்கத்தை பின்பற்ற வேண்டும்.
நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயமாக அது மாறும். வைர சபீலில் மோமினின், சபீலில் மோமினுடைய பாதை அல்லாத வேறு பாதையை எடுக்கிறவங்க நரகத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கணும், அங்கே தான் போவாங்கன்னு சொல்லி சூரத்து நிசால அல்லாஹ் சொல்கிறான்.
சஹாபா விளக்கத்தை பின்பற்றாமல் போனதுனால தான் ஹவாரிஜிகள் என்ற வழிகெட்ட கூட்டம் உருவாச்சு. ஸோ நம்ம அதுலேருந்து பாதுகாத்துக்கொள்ள நம்ம சஹாபா விளக்கம் தேவை.
4வது அத்தியாயம் 115வது வசனத்தை நீங்கள் விரிவாக படித்து பார்க்கலாம்.
ஷியாக்கள் என்ற வழிதவறிய கூட்டம் உண்டாச்சு சஹாபாக்களுடைய விளக்கத்தை எடுக்காதனால.
வமை யுஷாக்கிகிர் ரசூல் மின் பாதி மா தபையன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் முஃமினீன்.
இப்போ அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த ஆயத்தை முழுமையாக படிங்க.
முஅத்தஸிலாக்கள் என்ற வழிகெட்ட கூட்டங்கள் ஃபார்ம் ஆச்சு
ஸோ குர்ஆன் சுன்னாவை வாசிக்கும் போது சில விஷயங்களை தவறாக புரிந்து கொள்வதற்கான சாத்தியம் அதிகம்.
சஹாபா விளக்கத்தை எடுக்காததுனால. ஸோ அதுலேருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
சஹாபாக்களுடைய புரிதல் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல குர்ஆன் சுன்னாவை ஃபஹமு சஹாபா அடிப்படையில் தான் நம்ம வந்து விளங்க வேண்டும்.
கதரியா என்ற வழிகெட்ட கூட்டத்தை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் அதில் விழாமல் பாதுகாக்க சஹாபாவுடைய விளக்கம் முக்கியம்.
நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், 100 வழிகெட்ட கூட்டங்களுடைய பெயர்கள் பார்த்தோம்.
ஜபரியா போன்ற வழிகெட்ட கூட்டத்தில் நாம் சிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த சித்தாந்தத்தில் சஹாபாக்களுடைய விளக்கத்தில் இதை எடுக்க வேண்டும்.
அவங்களாம் வழிகெட்டதுக்கு காரணம் சஹாபாவுடைய விளக்கத்தை எடுக்காம சுய புத்தியின் காரணமாக தங்கள் சூழலுக்கு ஏற்ப விளங்கி அப்புறம் வந்து கிரீக் பிலாசபி, இல்முல் கலாம் பேசினதுனால தான் அந்த 100 கூட்டங்கள் வழிகெட்டு போயின.
மேலும் முர்ஜியாக்கள், அஷாயிராக்கள், பாத்தினியாக்கள், சூஃபியாக்கள், அஹ்மதியாக்கள் அதாவது காதியானிகள், அடுத்தது மாடர்ன் லிபரலிஸ்ட் குரூப்புகள் இருக்கின்றது இல்லைங்களா?
ஸோ சஹாபாக்களோட விளக்கம் இல்லாதனால அல்லாஹ்வுடைய நுசூல் போன்ற சிபாத்துகளை என்ன செஞ்சாங்க, மறுக்க செய்தாங்க.
இந்த எல்லா சித்தாந்தத்திலிருந்து நாம் தப்பிப்பதற்கு சஹாபாக்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் தான் குரானையும் சுன்னாவையும் நாம் புரிய வேண்டும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தவ்ஹீத் ஜமாத் போன்றவங்க கூட மறுத்து வழிகேட்டில் போகிறாங்க. ஸோ அல்லாஹ் அர்ஷின் மீது உள்ளானா என்ற விஷயத்துல மாடர்னிஸ்டுகள் என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் எல்லா திசையிலும் இருக்கான்னு சொல்லி வழிகேட்டே கொள்கைக்கு போயிட்டாங்க.
ஏனென்றால் இவர்களெல்லாம் குரான் சுன்னாவை சஹாபா விளக்கத்தில் புரியாததினால் தான் வழிகேட்டே போனாங்க. ஸோ வந்து நேர்வழி பெற்ற அந்த கூட்டம் சத்திய கூட்டம் என்பது சஹாபாக்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் பின்பற்றக்கூடிய அந்த கூட்டம் தான்.
ஸோ மாடர்னிஸ்ட் வந்து இது வந்து மனித உருவத்தில் அல்லாஹ்வை வைத்து விடும் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை சொல்லி மறுப்பாங்க. முஃதஸிலாக்கள் இவை மஜாஸ் என்று சொல்லி வழிகேட்டில் போயிடுவாங்க.
மேலும் இஸ்மாயிலியா என்ற கூட்டங்கள், துரூஸ் என்ற கூட்டங்கள், நுசைரியா என்ற கூட்டம், மேலும் பரேல்வியா என்ற கூட்டங்கள் இருக்கிறாங்க.
சூஃபிக்கள் வந்து அல்லாஹ் எல்லா உருவங்களிலும் வரான்னு சொல்லி வழிகேட்டில் போயிடுவாங்க. ஆனால் மன்ஹஜு சலஃப் சஹாபாவுடைய விளக்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் சரியான முறையில் விளங்குவாங்க.
எக்ஸ்ட்ரீமான சூஃபிகள் இருக்கிறாங்க, வஹதத்துல் உஜூத் கொள்கையில் இருக்கிறாங்க. மேலும் குரானியூன்கள் இருக்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய கை, அல்லாஹ்வுடைய பாதம், அல்லாஹ்வுடைய முகம், இந்த விஷயங்கள், அல்லாஹ் இறங்குதல் போன்ற சிஃபாத்துகள் எல்லாத்தையும் சரியான முறையில் விளங்குவாங்க.
குரானை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. அடுத்து நேஷன் ஆஃப் இஸ்லாம் இருக்கிறாங்க, அமெரிக்காவை மையமாக கொண்ட ஒரு குழு.
அதனால் அவங்க நேர்வழியில் இருப்பாங்க.
அடுத்தது அப்துல்லா இப்னு சபாவை பின்பற்ற சபையா என்ற கூட்டங்கள் இருக்கிறாங்க.
ஏன் நம்ம சஹாபா விளக்கத்தை பின்பற்றணுன்றதுக்கான 30 ஆதாரங்களை நம்ம பார்த்துருக்கோம் விரிவாக.
இவங்க எல்லாம் சஹாபா விளக்கத்தை எடுக்காமல் போனதுனால தான் வழி தவறி போனாங்க, வழிகேட்டில் போனாங்க.
நபியிடமிருந்து நேரடியாக மார்க்கத்தை பயின்றார்கள்.
அப்போ நம்மளும் வழிகேட்டில் நம்ம காப்பாற்றிக் கொள்ளணும், அந்த கூட்டங்கள் நம்ம இருக்கக்கூடாது என்றால் சஹாபாவுடைய விளக்கத்தை பின்பற்ற வேண்டும்.
ஹதீஸும் சரி, அல் குர்ஆனும் சரி, அவங்களுடைய சூழ்நிலைகளில் தான் அது இறங்குச்சு. அவங்களுடைய சூழ்நிலை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க, ஹதீஸை தெளிவுபடுத்தினாங்க.
மேலும் மாடர்னிஸ்ட் மூமெண்ட்டில் இப்போ இருக்கக்கூடிய நவீன மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இஹ்வானுல் முஸ்லீம் இருக்கிறாங்க, ஹிஸ்புத் தஹரீர் இருக்கிறாங்க, தப்லீக் ஜமாத், ஜமாத்தே இஸ்லாமி இருக்கிறாங்க,
வஹி அவங்களுக்கு மத்தியில தான் அது இறங்குச்சு. ஸோ அவங்க விளங்குவாங்களா சரியா, இல்லை 1400 வருஷத்துக்கு அப்புறம் வந்த நம்ம வந்து இல்லை நம்மளுடைய ஜமாத்துடைய தலைவர்கள் சரியா விளங்குவாங்களா?
அடுத்தது வந்து திஜானியா என்ற கூட்டங்கள் இருக்கின்றன.
கண்டிப்பாக கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க தான் விளங்குவாங்க.
நக்ஷபந்தியா என்ற ஷாதிலியா, ரிஃபாயியா, காதிரியா என்ற சில சூஃபி தரிக்காக்கள் வழி தவறி போனாங்க.
அவங்க பேசின அரபி மொழியில தான் அல் குர்ஆனும் இறங்குச்சு. ஆனால் இப்போ இருக்கிற அரபி மொழிக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு, நிறைய வித்தியாசம் வந்துடுச்சு, கலப்படங்களும் இருக்குது.
ஜஹமியா என்ற வழிகெட்ட கூட்டங்கள் இருக்கின்றது. இது எல்லாத்தையும் விட்டு நம்ம பாதுகாக்க பெறணும் என்றால் அல்லாஹ்வுடைய உதவியோடு சஹாபாக்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் நாம் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும்.
அதனால எப்படி பார்த்தாலும் எந்த கோணத்தில் பார்த்தாலும் சஹாபா உடைய விளக்கம் இல்லாமல் மார்க்கத்தை புரிய முனைவது நிறைய தவறுகளுக்கும் வழிகேடுகளுக்கும் வழி தவறுகளுக்கும் வழிவகுக்கும்.
இல்லை என்றால் இந்த கூட்டத்தில் ஒருத்தர் போய் சேர்ந்து கூட இந்த உம்மத்தில் 73 கூட்டங்கள் உண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாருமே நரகத்திற்கு போகும், ஒன்றை தவிர என்று சொன்னாங்க.
அதே போல் சஃபா மர்வாக்கு இடையில நம்ம ஓடலாமா, இது போன்ற விஷயங்கள் ஆகட்டும், திருடனுடைய கையை வெட்ட வேண்டும் என்றால் கையை எந்த அளவுக்கு வெட்ட வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள், இது எல்லாமே சஹாபாக்களுடைய விளக்கம் இல்லைன்னா நமக்கு சரியா அதை வந்து எதுங்கிறது புரிந்து கொள்ள முடியாது.
அபுதாபுதில் வரக்கூடிய 4597, திர்மிதியில் 2641வது ஹதீஸ். ஸோ வந்து அந்த வெற்றி பெற்ற ஒரு கூட்டம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் சஹாபாக்களுடைய வழியை பின்பற்றுகிறாங்களோ அவங்க தான். சஹாபாக்களின் விளக்கத்தின் அடிப்படையில் மார்க்கத்தை பின்பற்றுகிறாங்களோ அவங்க தான் மன்ஹஜ் சலஃபை பின்பற்றக்கூடியவர்கள்.
அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்திலே வந்து ஒவ்வொரு சஹாபாவையும் தஸ்கியா கொடுத்துட்டு போயிருக்காங்க.
சஹாபாக்கள், தாபீன்கள், அத்பாவு தாகியவர்கள்.
இவங்க கிட்ட இருந்து இதை தெரிஞ்சுக்கோங்க, இது இவங்க கிட்ட இருந்து இதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி.